அனைவருக்கும் வணக்கம். TNPSC குரூப் 2, குரூப் 2A தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி இந்த மாதம் 19/7/2024. கல்வி தகுதி ANY DEGREE. இந்த TNPSC குரூப் 2 தேர்வு விண்ணப்பிக்காத மாணவர்கள் இந்த தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். அதாவது 19/7/2024. இந்த TNPSC இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் குரூப் 4 தேர்வு முதலில் நடைபெற்றது. இப்பொழுது குரூப் 1 தேர்வு நடைபெற்று முடிந்துள்ளது. அடுத்ததாக குரூப் 2 தேர்வு அறிவிப்பு வெளியிட்டு விண்ணப்பிப்பதற்கான தேதி முடிவடையும் நிலையில் விண்ணப்பிக்காத மாணவர்கள் உடனே விண்ணப்பித்து இந்த தேர்வுக்கு முறையாக தயாராகலாம். அதே போல் இந்த தேர்வு இந்த முறை புதிதாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. TNPSC குரூப் 2, குரூப் 2Aவுக்கு இதுக்கு முன்னாடிலாம் இன்டர்வியூ, நான் இன்டர்வியூன்னு இருந்தது. இந்த டைம் வந்து இன்டர்வியூ இல்லாத தேர்வாக நடைபெறுகிறது. ஸோ இந்த தேர்வுக்கு யூனிக் அகாடமியில் சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் பேட்ச், சனி ஞாயிறு மற்றும் Monday to Friday weekly batch நேரடி வகுப்புகள் துவங்க உள்ளது. அதே போல் ஏற்கனவே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ள மாணவர்கள் இந்த முறையான பயிற்சி எடுத்து இந்த தேர்வுக்கு பயிற்சி பெறும்பொழுது இந்த தேர்வு வெற்றி பெறுவது சுலபம். அதே போல் வந்து பயிற்சி பெறும் பொழுது இந்த தேர்வுக்கு எவ்வாறு தங்களை தயார்படுத்திக் கொள்ளலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் தேர்வு ஒவ்வொரு தேர்வும் எழுதி அந்த தேர்வில் எந்தெந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதெல்லாமே இந்த கிளாஸ்க்கு வரப்போ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஆன்லைன் கிளாஸ் மற்றும் தபால் வழி பயிற்சி, நெக்ஸ்ட் வந்து ஸ்டடி மெட்டீரியல், மாடல் டெஸ்ட், இது எல்லாமே வந்து Unique Academy மிக சிறப்பாக வழங்குகிறது. குரூப் 2Aவில் ANY DEGREE முடித்த மாணவர்கள் குரூப் 2, குரூப் 2A விண்ணப்பிக்காதவர்கள் உடனடியாக விண்ணப்பிங்கள். அதற்கான பயிற்சியில் உங்களுக்கு சிறந்த பயிற்சி வேண்டும் என்றால் அதே மாதிரி பயிற்சி பாட புத்தகங்கள், மாதிரி தேர்வுகள் அனைத்தும் யூனிக் அகாடமியில் வழங்கப்படுகிறது. இந்த தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, எப்படி how to fill up apply அப்படின்றது உங்களுக்கு தெரில அப்படின்னாலும் என்னுடைய நம்பர் 78689997994 மற்றும் 9443237648 என்ற எண்ணிலும் தொடர்பு கொண்டு நீங்கள் அனைத்து விதமான தகவலும் தெரிந்து விண்ணப்பிங்கள்.
எப்படி இப்போ இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது எந்தெந்த தேர்வு வேணுமோ அதுக்கான இதை நம்ம அப்ளை பண்ணலாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணாலும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதே போல் TNPSC குரூப் 2 குரூப் 2Aவுக்கு மிக சிறந்த இருக்கிற இந்த குறுகிய கால பயிற்சி நாங்கள் எடுக்க இந்த தேர்வில் வெற்றி பெற்று இந்த தேர்வுக்காகவே முழு நேர ஈடுபாடு உடன் பயிற்சி பெற்று வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் மூலம் பயிற்சி வழங்கப்படுகிறது. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த தேர்வுக்கு சம்மந்தப்பட்டவர்கள் தான் அதுக்கு பயிற்சி எடுக்கிறதுனால உங்களுக்கும் இந்த தேர்வில் வெற்றி பெற முடியும். எப்படிலாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணால் இந்த தேர்வு வெற்றி பெற முடியுன்ற நுணுக்கங்கள் தெரிந்த ஆசிரியர்கள், சிறந்த வல்லுநர்கள் மூலம் பயிற்சி Unique Academy வழங்குகிறது. இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொண்டு நீங்களும் ஒரு அரசு அதிகாரி ஆகலாம். மேலும் தொடர்புக்கு Unique Academy 16 அத்வைதா ஆசிரமம் சாலை, புதிய பேருந்து நிலையம் அருகில், சேலம் 636004 என்ற முகவரியிலும், அதே போல் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 7868999794 மற்றும் 9443237648 என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.